தூக்கு தண்டனை கொடுத்தீங்கன்னா இனிமேல் இருக்கிற எந்த பொண்ணுக்கு இனிமேல் வாழ்க்கையில பாதிப்பு ஏற்படாதுங்கிற என்னுடைய ஆணித்தரமான கருத்து. நான் அதைத்தான் விரும்புறேன். அப்பதான் என்னுடைய பொண்ணு ஆத்மா சாந்தி அடையும்.
ஆனா இன்னொன்னு, நீங்க வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்கலங்கிறீங்க. ஆனா காவல்துறை அந்த அன்னைக்கே கணவ அவங்க கணவரையும் மாமனாரையும் கைது பண்ணியிருக்காங்க. மாமியாரு உடல் நல காரணமா தான் அவங்க வந்து கைது பண்ணாம இருந்திருக்காங்க. நீங்க காவல்துறையினே எதை வச்சு நீங்க வந்து அவங்க நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்றீங்க?
நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்லிங்க, நடவடிக்கையில வந்து குறைவு இருக்குன்னு தான் சொல்றேன் நாங்க. நல்லா புரிஞ்சுங்க.
எந்த மாதிரி குறைகள்னா?
ஆமா, அந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னா உடல்நிலை சரியில்லைன்னா அதுக்குண்டான உங்களுக்கு சிறைச்சாலை இருக்குது, அதுக்குண்டான சிறைச்சாலையோட கூடிய ஹாஸ்பிட்டல் இருக்குது. நீங்க கைது பண்ணி கொண்டு என்னன்னு செக் பண்ணு, ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணுங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணுங்க, அந்த அம்மாளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா அதை செக் பண்ணி அதுக்குண்டான சிறைச்சாலையில் கொண்டு போய் கைது செய்ய வேண்டியதானே. அதுதான் என்னுடைய கருத்து. உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறத நீங்க அந்த வீடியோ பாருங்க. பொண்ணு இறந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண வர்ற இன்னைக்கு போற வீடியோவை நீங்களே பாருங்க. உடல்நிலை சரியில்லாத இல்லாட்டா வந்திருக்காங்க, உடல்நிலை சரியில்லாத மாதிரி போயிருக்காங்களா? அதாவது வந்து நீங்க கேட்கறது எனக்கு வந்து ரொம்பவுமே உண்மையில வருத்தமா இருக்குது. அதாவது என்ன காரணம் கேட்டீங்கன்னா, ஒரு பொண்ணை இழந்துட்டு இருக்கிற அந்த பொண்ணு ஆரோக்கியம், அவங்க பொண்ணுக்கு கொடுமை கொடுத்த அந்த அம்மா ஜாலியா வெளியில வந்து ஆரோக்கியமா சுத்திட்டு இருக்கிறாங்க. அப்ப வந்து ஏன்னா எங்களுக்கு அந்த சந்தேகம் வருமா இல்லையா சொல்லுங்க. நீங்க ஒரு பெண்ணை பெற்றிருந்தா அந்த சந்தேகம் உங்களுக்கு வருமா இல்லையா? நான் அப்படித்தான் நான் நினைச்சு நான் நான் சந்தேகப்பட்டேன். அப்ப அதுக்குண்டான எவிடன்ஸ் எடுத்து அவங்கள அவங்களே அரெஸ்ட் பண்ணி போடணும். உங்களுக்கு சட்டத்திட்டத்துல எல்லாமே இருக்குது. உடல்நிலை சரியில்லைங்கிறக்காக ஒரு குற்றவாளி வந்து வெளியில சுத்திட்டு இருக்கலாமா? அதுக்கு நீங்க அனுமதிக்கலாமா? குற்றவாளிங்கிற குற்றவாளி தானே. அது உடல்நிலை நல்லா இருக்கிறாங்க, ஆரோக்கியமா இருக்கிறாங்க, நல்லா இல்லைங்கிறதுல காரணம் இல்லையே. அப்போ உடல்நிலை சரியில்லாதவங்க வந்து குற்றவாளி குற்றம் பண்ணலாமா? அதான் என்னுடைய க கேள்வி. அதனால தயவு செய்து எல்லா ஊடக நண்பர்களும் இந்த உண்மையான த செய்தியை போட்டு அவங்களையும் வந்து அரெஸ்ட் பண்ணி தகுந்த தண்டனை கொடுக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டு.
காவல்துறைக்கு அழுத்தம் கொடுத்ததுனால தான் அந்த மாமியார் விடுதலைங்கிற மாதிரி.
வெளியில எல்லாருமே சொல்றாங்க என்ன, ஏன்னா நான் வந்து பொண்ணு இருந்த துக்கத்துல என்ன நடக்குன்னு தெரியுமானே. வீட்லயும் இருக்கிறதுல ஆடியோ விசாரணை, டிஎஸ்பி விசாரணை, கோ அங்க விசாரணை, இங்க கோர்ட்டுன்னு எனக்கு அதாவது எதை பத்தியுமே சிந்திக்கிற மனநிலையில இல்லை. ஒரு உண்மையாலுமே நான் பேசுற வார்த்தை என்னைக்குள்ள இருந்து பேசுறேன்னாங்கிற கூட தெரியல. ஏதாவது நான் தவறு கூட ரெண்டு ஒரு வார்த்தை சொல்லல. அதை வந்து நீங்க ஊடகம் நம்புறது என்னுடைய உணர்வுகளை புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி ஒளிபரப்போன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா எல்லாரும் சொல்ற தகவலை தான் சொல்றேன். ஏன்னா எல்லா பொது பொதுமக்கள் சொல்ற தகவல் இந்த மாதிரி நடக்குது அந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்ற தகவலை நான் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன். நான்
ஆனா இப்போ போஸ்ட்மார்ட்டத்துல வேற ஏதாவது இது இருக்கு, அதாவது ஏதாவது உடல் ரீதியான தாக்குதல்கள், வன்முறைகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது தகவல்?
அது இன்னும் எந்த தகவலும் நம்மளுக்கு சொல்லிங்க, அதை சொல்றேன்னு இருக்காங்க. அதாவது முதல் அறிக்கையில வந்து கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது இன்னும் அந்த லேப் ரிப்போர்ட் போனதெல்லாம் வந்ததுக்கப்புறம் அது இன்னும் எது நம்மளுக்கு தெரியலைங்க தகவல்.
இந்த முதல் அறிக்கையில என்ன மாதிரி கூறப்பட்டிருக்குன்னா?
தகவல் தெரிஞ்சோன்னா கண்டிப்பா ஊடக நண்பர்களுக்கு தெரிவிக்கிறேங்க.
சரி.